வணக்கம் கவி உறவுகளே, இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் கவிதைப் பொழில் நிகழ்வு. பாரதியாரை பற்றிய அருமையான கவிதை. வாழ்வின் பரிணாமத்தை கவிதையில் சொல்லியவர் பாரதியார். நல்லதோர் வீணை செய்து அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ, சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகு அறிவுடை படைத்து விட்டாய். விசையுறு பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன், நசையறு மனம் கேட்டேன், நித்தம் நவமென சுடர் தரும் உயிர் கேட்டேன் என சொன்னவர். தேடிச்சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழ பருவமெய்தி கொடுங்கூற்றுக்கு இரையாகும் மனிதரைப் போல் வீழ்வேன் என்று நினைத்தாயோ நெஞ்சே என்று தன் நெஞ்சுக்கே கூறியதாக எழுதிய கவிஞர். அவரை பற்றி இன்று கவிதை வடிக்கின்றார் முதுபெரும் கவிஞர் சுந்தரி அவர்கள்.
எழில் இலக்கிய பேரவைக்கு முதல் வணக்கம். நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா உதித்த நாள் இன்று. பாட்டுக்கொரு புலவன் பாரதியே, நாம் கேட்டு கேட்டு வளர்ந்தோம் உம் கவியே. பாட்டுக்கொரு புலவன் பாரதியே, நாம் கேட்டு கேட்டு வளர்ந்தோம் உம் கவியே. பள்ளிப் பருவமதில் துள்ளி திரிகையிலே அள்ளி பருகிய அமுதில் கிள்ளித் தருகிறேன் ஏற்றிடுவீர் என் கவியை. எட்டயபுரத்தில் உதித்த எரிமலையே, நீ பட்டினியாய் படைத்திட்டாய் பல பணுவல்களை. காக்கை நிறத்தினிலே ஒரு கண்ணனையும் பாரத கதையினிலே ஒரு பாஞ்சாலி சபதத்தையும் குயிலின் குரலினிலே உன் கருத்தை குயில் பாட்டாகவும் முப்பெரும் காப்பியத்தை முதன்மை பெற வடிவமைத்தாய். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என முடக்கிய முரடர்களை உன் வார்த்தைகளால் பிடித்து புறம் தள்ளி சாதம் படைத்திடும் கையை நல் வேதம் படைத்திடவும் முயன்றிட்டாய். பெண்களது முன்னேற்றம் நல் பாதை காட்டும் கண்கள் போல எனக் கூறி படிக்காத பாமரரும் துடிப்போடு பின்பற்ற எத்துயரும் ஏற்றிட்டு இனிய குரல் உயர்த்திட்டாய். மூட நம்பிக்கைகளை முடக்கி போட்டு இளைஞருக்கு எழுச்சி குரல் கொடுத்த லட்சியம் நீ. பட்டினியால் பலர்பட்ட துயரம் கண்டு மட்டிலா மனிதநேயம் மிக்கவனாய் எட்டி நின்று ஏப்பம் விட்டு ஏளனம் செய்தோரை தக்கபதில் தந்தளித்து காக்கை குருவி எங்கள் ஜாதி என்றும் தனியொருவனுக்கு உணவில்லையெனில் பனிபோல் மறைய வேண்டும் மாந்தரினம் என செருக்குற்ற செல்வரெல்லாம் சிந்திக்க வழிவகுத்து திருத்தம் பெறச் செய்த அறம் பாடிய அறிஞன் நீ.
செல்லமாக கை போட்டு நீ செல்லம்மாவுடன் வீதி வழி சென்றிட்டாய். மதியில்லா மாந்தரெல்லாம் விதிவசத்தால் விந்தை நடக்குதென சிந்தை நொந்திட்டு மயங்கியே மறைந்து நின்றார். மாபெரும் சக்தி என் செல்லம்மா என்றுரைத்து ஏறுபோல் பீடு நடையிட்டு கனவு மெய்ப்பட வாழ்ந்தவன் நீ. அச்சமில்லை அச்சமில்லை என முழங்கும் அரிமாவாய் அஞ்சா நெஞ்சமுடன் அந்நியனை கவிதை வழி அலற வைத்து தஞ்சமென தண்டமிழை விஞ்ச எவருமின்றி கொஞ்சிக் குலாவியவன் நீ. தமிழோடு கொஞ்சிக் குலாவியவன் நீ. காலா என் காலருகே வாடா என்று காலனை புரட்டிய உன் கவிதைகள் கடைசி தமிழன் மூச்சு வரை கனன்று கொண்டுதான் இருக்கும். தமிழுக்கு தலைவணங்கும் தமிழா, நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என நீ விதைத்த முத்தான தமிழ் வித்து ஆணிவேராய் அகிலம் முழுதும் அகன்று பரந்து கன்னித் தமிழாய் கனிந்து கொண்டுதான் இருக்கிறது. புதுக்கவிதை தொட்ட புத்தகமே, உன்னை தொட்டதால் விளைந்தது சில பக்கங்களே. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் உன் கவியில், நாம் அத்தனையும் அகமகிழப் பருகிடுவோம், அன்போடு ஏற்றிடுவோம். எமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல், இமைப்பொழுதும் சோராதிருத்தல் என்ற உன் குரல் உலகம் முழுவதும் உணரச் செய்வோம். உணர்வில் தமிழனாய் ஒன்றுபடுவோம். நன்றி, வணக்கம்.